இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஜூலை மாதம் 2024ஆம் வருடத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான ராசி பலனை பார்த்துருவோம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் சொந்த ராசியில் இருக்கிறாரு. உங்கள் வேலைக்கு பலம் தருவார். நீங்கள் உங்கள் வேலையில் கடினமாக உழைக்கிறீங்க மற்றும் உங்கள் குழுவை ஒரு குழு தலைவராக வழிநடத்துவீங்க. உங்கள் பணியால் மக்கள் ஈர்க்கப்படுறாங்க. இது உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குது. உங்கள் பணியிடத்தில் உங்கள் ஆதிக்கம் மேலோங்குது. இந்த மாதம் உங்களுக்கு பதவி உயர்வு பரிசாக கிடைக்குது. 7ஆம் வீடான சனி பகவான் வக்கர நிலையில் 8ஆம் வீட்டில் இருந்தாலும் வியாபாரத்தில் லாபம் பெறாரு. கிரகமான புதன் 7ஆம் வீட்டில் அமர்றாரு. அதனால் வணிக தொடரும். ஆனால் நீங்கள் பெரிய முடிவுகளை எடுக்க நேரம் ஒதுக்கணும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேணாம். அது தவறுன்னு நிர்வாகம் ஆகும். அதனால் கொஞ்சம் பொறுமையோடு இருக்கணும். குரு பகவான் 5ஆம் வீட்டை பார்க்குறாரு. முழு கடின உழைப்பு உங்கள் படிப்பை தொடங்குவீங்க. மேலும் உங்கள் படிப்பிற்கு முழு முன்னுரிமையும் கொடுப்பீங்க. அதன் மூலம் படிப்பில் முழு கவனம் செலுத்த வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திட்டங்கள் எல்லாம் வெற்றியடையும். உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். 4வது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் மாத தொடக்கத்தில் 12வது வீட்டில் இருக்கிறாரு. ஜூலை 7ஆம் தேதி உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டிற்கு மாறுறாரு. இந்த சூழ்நிலையில் உங்கள் நீண்ட பயண திட்டங்கள் ஏதேனும் இருக்கலாம். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் அமைதியான சூழ்நிலை இருக்கும். மேலும் ஒரு புதிய செயல்பாடு நடக்கலாம் மற்றும் வீட்டில் சூழ்நிலை சிறப்பாக மாறும். கடகராசி அன்பர்களின் காதல் உறவுகளை பற்றி நம்ம பேசணும்னா, குரு பகவான் 5வது வீட்டில் முழுமையாக 11வது வீட்டில் அமர்ந்த பொழுது மாதம் முழுவதும் உங்கள் காதல் உறவுகளுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். சுக்கிர கிரகம் உங்கள் ஜாதகத்தின் முதல் வீட்டில் பயிற்சியாகி உங்கள் 7வது வீட்டை பாதிக்குது. திருமண வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து மறைஞ்சு உங்கள் இருவருக்கும் இடையே காதல் வயப்படும். உங்கள் துணையுடன் ஈகோ மோதல்களை தவிர்த்துருங்க. 12ஆம் வீட்டில் சுக்கிரனும் சூரியனும் இணைஞ்சிருக்காங்க. உங்கள் செலவுகளை துரிதப்படுத்துகிறாங்க. உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த பல முயற்சிகளை மேற்கொள்ளணும். இல்லைன்னா உங்கள் வருமானத்தின் விகிதத்தில் உங்கள் செலவுகள் பெரிதும் அதிகரிக்குது. இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள எச்சரிக்கைப்படுறீங்க. ஏன்னா ஆரோக்கியமே ரொம்ப பெரிய செல்வம். மேலும் நீங்கள் செல்வத்தை இழந்தீங்கன்னா, ஆரோக்கியம் என்ற செல்வத்தை இழந்தீங்கன்னா எந்த செல்வத்திற்கும் மதிப்பே இருக்காது. உங்கள் ராசியிலிருந்து 8ஆம் வீட்டில் பயிற்சிக்கு சனி பகவான் போகிறாரு. அன்றாட பணிகளில் ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். உடல் சமநிலையை உருவாக்க தூண்டுறாரு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்துக்கு நீங்கள் அர்ச்சனை செஞ்சாலே போதுமானது ஃப்ரெண்ட்ஸ்.
கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் பொதுவாக புத்திசாலித்தனம் மற்றும் அறிவு கூர்மை அதிகரிக்குது. இப்போதுள்ள முரண்பாடுகளை சாதுரியமாக தீர்த்து வைப்பீங்க. இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் உடல்நல பிரச்சனைகள் மற்றும் பதட்டங்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். உங்கள் மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். தந்தை அல்லது வழிகாட்டிகளுடன் கருத்து வேறுபாடுகள் அல்லது மோதல்கள் ஏற்படலாம். ஜூலை மாதத்தின் பிற்பகுதியில் கடகராசி என்பவர்கள் ஆன்மீகத்தின் பக்கம் ஈர்க்கப்படுவதையும் அறிவாற்றல் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் தொடர்புகள் விரிவடையும். எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறலாம். நிதி செழிப்பை அனுபவிக்கும் அதே வேளையில் பல வசதிகளை அனுபவிப்பதோடு ஜூலை மாதத்தில் முந்தைய உடல்நல பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக மீள முடியுது. அது மட்டுமா, காதல் உறவு காலகட்டத்தில் விஷயங்களில் வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்படுது. தவறான புரிதல்கள் வருது. தாம்பத்திய வாழ்க்கையில் ஈகோ மோதல்களை கவனமாக கையாளணும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் இருக்க சூழ்நிலைகளை அனுசரித்து புத்திசாலித்தனத்துடன் சாமர்த்தியமாக செயல்படுவீங்க. காதலர்களுக்கு மிதமான பலன் கிட்டும் மாதமாக இந்த மாதம் இருக்கலாம். இளம் வயதினர் மனதில் புதிய காதல் அரும்பு மலருது. சிலர் பார்த்தீங்கன்னா புதிய மற்றும் சாத்தியமான கூட்டாளிகளை சந்திக்கலாம். இருந்தாலும் ஜூலை மாதத்தில் உங்கள் துணைக்கு உடல்நல பிரச்சனைகள் இருக்கலாம். போதிய தகவல் தொடர்பு இல்லாதது கணவன் மனைவிக்கு இடையே சில குழப்பங்களையும் தவறான புரிதல்களையும் உருவாக்குது. திருமணத்திற்கு காத்திருந்தீங்கன்னா ஜூலை ஒரு நல்ல மாதமாக இருக்கலாம். மாதத்தின் ஆரம்ப பாதியில் தாம்பத்திய வாழ்க்கையில் தொந்தரவுகள் இருக்கலாம். ரெண்டாவது பாதி இந்த விஷயத்தில் சிறந்த காலமாக இருக்கும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். நிதிநிலையை பொறுத்த மட்டும் இந்த மாதம் உங்கள் நிதிநிலை லாபகரமாக இருக்க பார்ப்பீங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்கள் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கலாம். மாதத்தின் பிற்பாதியில் எதிர்கால நலன் கருதி கணிசமான பணத்தை சேமிப்பீங்க. முதல் பாதியில் செலவுகள் அதிகமாகத்தான் இருக்கும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் இருக்கலாம். பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம். நிதி பொறுப்புகளை நிர்வகிக்கக்கூடிய வாய்ப்பிற்குள் இருப்பீங்க. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் தொழிலில் அசாதாரண பணவரவு இருக்குது.
நீங்கள் லாபமும் ஆதாயங்களும் கிடைக்க பெறுவீங்க. ஊக வணிகம் மற்றும் வர்த்தகத்தில் இருந்து வருமானத்திற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்படுது. இந்த மாதம் பயண செலவுகள் கூடுது. நீங்கள் இந்த மாதம் கூடுதல் வருமானம் ஈட்டும் வாய்ப்புகளை பெற போகிறீங்க. உங்கள் நிதிநிலை மேம்பட சூரியனுக்கு பூஜை செய்யணும். உத்தியோகத்தை பொறுத்தவரை முன்னேற்றம் இருக்குது. பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்காம போயிடுது. உங்கள் தேவைக்கு செலவுகள் மற்றும் இழப்புகளுக்கு மேலதிகாரி ஒரு காரணமாக இருப்பாங்க. உத்தியோகம் மூலம் திடீர் பணவரவு கிடைக்கும். பணியிடத்தில் மன அழுத்தமும் பணிச்சுமையும் ரொம்ப இருக்கும். பணியிடத்தில் நீங்கள் கடின உழைப்பை மேற்கொள்வீங்க. உங்கள் கடின உழைப்பிற்காக வெகுமதியும் பெறுவீங்க. பணியிடத்தில் நீங்கள் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்துக்குவீங்க. நீங்கள் ஈடுபாட்டுடன் பணியாற்றுவீங்க. உங்கள் திறமைகளை பணியிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. அலுவலகத்தில் இருக்கும் பிரச்சனைகளை சமாளிப்பீங்க. உங்கள் பொறுப்புகளில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் உங்கள் பதவியை சிறப்பாக நிர்வகிப்பீங்க. கருத்து வேறுபாடுகளின் போது நீங்கள் சாதுரியமாக வெளிப்படுத்த முடியும். இந்த மாதம் உங்கள் மேலதிகாரி மற்றும் சக பணியாளர்களிடம் உறவை கண்டிப்பாக பராமரிக்க போகிறீங்க. இந்த மாதம் நீங்கள் தொழில் மூலம் லாபம் பார்ப்பீங்க. கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா கவனமுடன் செய்யணும். கூட்டாளர்களுடனான தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தொழிலில் சிறிய பின்னடைவுகள் இருக்கலாம் என்றாலும் வருவாயில் முன்னேற்றம் வளர்ச்சி படிப்படியாக இருக்கும். வணிகத்தில் மேலாண்மை, தலைமை மற்றும் நிர்வாக மாற்றத்திற்கு உள்ளாகலாம். தொழிலை பொறுத்தவரை கடகராசி என்பவர்களுக்கு ஜூலை மாதம் நற்பலன்களை அளிக்கும் மாதம். தொழில் மூலம் கிடைக்கும் உங்கள் பணத்தை திறம்பட முதலீடு செய்ய நீங்கள் இந்த காலகட்டங்களை பயன்படுத்திக்கலாம். ரியல் எஸ்டேட் முதலீடுகள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். வணிக ஒப்பந்தங்கள் லாபகரமான வழியில் முடியும். இந்த மாதத்தின் ஆரம்ப பாதியில் செலவுகளை அரசாங்க விதிமுறைகள் மற்றும் தேவைகளுடன் தொடர்புடையவர்களாக இருக்கலாம். உத்தியோக தொழிலில் மேன்மை பெற சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும் என்றாலும் இந்த மாதத்தின் ரெண்டாம் பாதியில் உடல் உஷ்ணம் மற்றும் பித்தம் அதிகரிக்கும்.
மனது ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்றாலும் சனி அல்லது தலைவலி போன்ற சிறிய உடல் பாதிப்புகளை நீங்கள் சந்திக்கலாம். யோகா அல்லது நடைப்பயிற்சி செய்வதன் மூலம்தான் உங்கள் ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கொள்ள முடியும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியமான மற்றும் துடிப்பான மாதத்தை அனுபவிக்க முடியும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய பிரச்சனை காரணமாக படிப்பில் கவனச்சிதறல் இருக்கலாம். இது படிப்பில் இடையூறுகளை ஏற்படுத்தலாம்.
மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறதன் மூலம் பாடங்களை சரியான முறையில் கற்க முடியும். தடைகளை கடக்க ஆசிரியர்கள் மற்றும் குருக்களின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல் உதவிகரமாக இருக்கும். மொத்தத்தில் ஜூலை மாதம் கடகராசி மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் தரும் மாதமாகத்தான் இருக்குது. மேலும் பள்ளி மாணவர்கள் சிறப்பாக தேர்வுகளை எழுதி வெற்றி காணலாம். உயர்கல்வி பயிலும் மாணவர்களாக இருந்தால் முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைய முடியும். வெளிநாட்டு கல்வி தொடர்பான வாய்ப்புகளுக்கு காத்திருக்கும் மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் ரெண்டாம் பாதியில் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கல்வியில் சிறந்து விளங்க சிவனுக்கு பூஜை செய்யுங்க. சுப தேதிகள் 1, 2, 3, 4, 12, 13, 14, 15, 16, 19, 20, 21, 22, 28, 29, 30 மற்றும் 31. அசுப தேதிகள் 5, 6, 7, 8, 9, 23, 24 மற்றும் 25. இதுவரை அந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கான ஜூலை மாதம் 2024 வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.